இப்போ வீடு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 2 பெட்ரூம் வீடு தான். நல்ல பெரிய கேட்டு, ப்ளஸ் அழகாக வந்து கார் பார்க்கிங் டைல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து கார்டன் செட்டப் வச்சுருக்காங்கங்க. எலிவேஷன் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு 2 கார் விடலாம் அந்தளவுக்கு. இது வந்து மெயின் டோரு, சவுத்து பார்த்த மாதிரி இருக்குது. உள்ள இதான் ஹாலு. இது டிவி யூனிட்டு. மேலே வந்து ஃபுல்லாகவே பட்டி பார்த்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு. கிச்சனும் நல்லா ஸ்கொயர் டைப்பில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து ஒரு செட்பேக் ஏரியா போகிற வழி. இது செட்பேக் ஏரியா போகிற வழி. இது ஹாலு, நல்ல ஸ்கொயர் டைப் ஹாலுங்க. இது வந்து ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் வந்து 10க்கு 10 சைஸில் இருக்கும் பெட்ரூமு. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வரும். இது வந்து மேலே, இது கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து வர்ற வழிங்க. இது மேலே வந்தோடனே மேலே இது வந்து ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13க்கு ஒரு 16ன்ற சைஸில் இருக்கும். மேலே வந்து அழகாக ஃபால் சீலிங்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா attach toilet, white and brown காம்பினேஷனில். கீழேருந்து மேலே ஒரு வழி படிக்கட்டு, இப்படியே படிக்கட்டு போனால் மேலே.